அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனிதன் வந்து எப்பயுமே ஒரு ரெகுலரான ஒரு விஷயத்தை வந்து ரெகுலராக கடைப்பிடிக்கும். அப்போ அந்த ரெகுலராக கடைப்பிடிக்கிறத வந்து நம்ம தவற விட்டு விடுகிறோம். என்னன்னா காரணம் வந்து நம்மளால் உடனே அந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அது இயற்கை வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து கர்மாவில் வந்து பிறந்திருக்கணும். உடனே நடக்கணும் அப்படின்னா எப்படி அது நடக்குமா அப்படின்னா நடக்காது. ஆனால் மனிதனுடைய பிரச்சனைகள் வந்து தீர்வதற்கு இயற்கை கொடுத்த சில பொக்கிஷமான பொருள்கள் இருக்கிறது. இயற்கை கொடுத்த கோவில்கள் இருக்கிறது. இயற்கை கொடுத்த கோவில்கள் அது உங்கள் ஊருக்குள்ளே இருக்குது. நீங்களே நான் சொல்ல போகிற விஷயத்தை வந்து நீங்களே அற்புதமாக அதை வந்து இலகுவாக செய்யலாம். அப்போ இலகுவாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன என்ன செய்யணும் அப்படின்னா, எப்பயுமே வீட்டில் பச்சைக்கற்பூரம் இருக்கு இல்லையா, இந்த பச்சைக்கற்பூரம் வந்து ஒரு வலிமையான சக்தி. அந்த வலிமையான சக்தி வந்து என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக பச்சைக்கற்பூரம் வந்து ஒரு நூறு கிராம் நூறு கிராம் நம்ம வீட்டு தலைவாசல் தலைவாசல் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த தலைவாசலில் ஒரு வெள்ளை துணியில் நல்லா நீட்டாக கெட்டி தொங்க விட்டுருங்க. நூறு கிராம் குறையக்கூடாது. ஏன்னா பச்சைக்கற்பூரம் வந்து காற்றில் கரையக்கூடியது. அப்போ அந்த பச்சைக்கற்பூரம் வந்து காற்றில் கரையக்கூடியது அப்படின்னு சொல்லி வரும்போது அது கரைஞ்ச உடனே என்ன சொன்னான்னா, திரும்ப வந்து என்ன சொன்னா துணியை மாற்றிட்டு நூறு கிராம் நூறு கிராம் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கட்டி விட்டு பாருங்கள். ஏன்னா அது வந்து நமக்கு பொருளாதார தடைகளை நீக்கும். இப்போ திருப்பதி கோவில் தலை வாசலில் வந்து என்ன சொன்னால் பெரிய பொட்டணம் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, அது பச்சைக்கற்பூரம். ஏன்னா அவ்வளோ பெரிய கோவிலுக்கு வந்து ஒரு மனிதன் மனிதர்கள் எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குது, எல்லாம் ஆன்லைன் புக்கிங் தான். அந்த ஆன்லைன் புக்கிங் தான் அப்படின்னு சொல்லி வரும்போது ஏன் அவ்வளவு மக்கள் அங்கே போகிறார்கள் என்பதை நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும்.
சந்திர சக்தி வந்து அங்கே இருக்கிறது. கொங்கணவர் முனிவர் அங்கே இருக்கிறாரு. கொங்கணவர் அந்த ஏழு மலைகளுக்குள் இருக்கின்ற ஒரு அதிசயமே வந்து என்ன சொன்னான்னா ஒரு பெரிய சந்திர சக்தி. சந்திர சக்தி வந்து கரெக்டாக நீங்கள் வந்து கேதர் பண்ண தெரியும். சந்திர சக்தியை வந்து நீங்கள் கேதர் பண்ண தெரிஞ்சாச்சுனாலே வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் வரும். அதே சந்திர சக்தி வந்து லோவாயிருச்சுன்னா வந்து டென்ஷன் ஆகி வந்து என்ன சொன்னோன்னா மனக்குழப்பம் ஆகிருவீங்க. இந்த மனக்குழப்பம் ஆகித்தான் வந்து என்ன சொன்னால் நம்ம தண்ணி அடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, கெட்ட பழங்களுக்கு அடிமையாகிறது. அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டில் நூறு கிராமுக்கு குறையக்கூடாது, நூறு கிராம் பச்சை கற்பூரம் வாங்கி வாசலில் தயவு செய்து நாலு கிழமையெல்லாம் பார்க்க வேண்டாம். டக்குன்னு வந்து இப்போ நினச்சா கூட வந்து நீங்கள் வந்து என்ன சார் நைட்டே கடைக்கு போய் வந்து என்ன சார் உடனே கெட்டி தொங்க விட்டுடலாம். பச்சை கற்பூரம் வந்து நூறு கிராம் வாங்கணும். நூறு கிராம் வந்து கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும், விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். அப்போ நூறு கிராம் இருக்கணும். நூறு கிராம்னா தான் பொட்டண கணக்காக நல்லா தெரியும். அப்படி கெட்டி விடுங்க, அந்த வீட்டில் பண வருவாய் கண்டிப்பாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வந்து என்ன சொன்னேன்னா வெள்ளி செவ்வாய்களுக்கு சூடம் பொருத்துவதற்கு பதிலாக பச்சை கற்பூரத்தை வாசலில் பொருத்துவீங்க. It's a magnet power. அற்புதமான ஒரு மேக்னட் பவர் சக்தியை உடையது பச்சை கற்பூரம். சில நேரங்களில் நம்மளுடைய கிரக சாரங்கள் வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனால அது அமைதியாக இருக்கும், தம் த கொஞ்சம் ஹம்மிங்காக இருக்கும். ஆனால் அந்த கிரகச்சாரம் சரியான ஒன் ஒன்றுக்கு இரண்டான ஈர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது இந்த பச்சை கற்பூரம். இதை எல்லோரும் உங்களுடைய தலைவாசலில் கட்டிவிடுங்கள். கண்டிப்பாக பொருளாதார தடைகள் நீங்கும். உங்களுக்கு தொழில் பார்த்து வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள், அதற்குண்டான உங்களை நீங்கள் என்ன தொழில் பார்க்கிறீர்களோ உங்கள் மக்கள் வந்து உங்களை நாடி வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அது கண்டிப்பாக உண்டு. இதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். இதை செயல்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரி, உங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே இழுப்பை எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? இழுப்பை எண்ணெய் வந்து எப்பயுமே ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது. வீட்டில் இழுப்பு எண்ணெய் வாங்கி வச்சு ஒரு தீபம் போட்டு வாங்க. ஒரு தீபம் வடக்க வாத்து ஒன்று போடுங்க, கிழக்க வாத்து ஒரே மண் கிளியஞ்சட்டில் வடக்க வாத்து ஒன்று போடுங்க, கிழக்க வாத்து ஒன்று போடுங்க, பொருத்தி விடுங்க. அந்த இழுப்பை எண்ணெய்க்கு வந்து ஐஸ்வர்யத்தை இழுக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. ஐஸ்வர்யம் வரும். பச்சை கற்பூரம் வெளியில் கட்டணும், இழுப்பை எண்ணெய் வந்து வீட்டில் தீபம் போடணும். இப்படி போட்டிங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஐஸ்வர்யம் வரும். ரெண்டாவது, யார் தொழில் ஓடவில்லை என்று நினைக்கிறீர்கள்?
தொழில் ஓடலை, தொழிலில் பிரச்சனை இருக்குன்னா வன்னி மரத்து விநாயகருக்கு, வன்னி மரத்து விநாயகருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை வன்னி மரத்தடியில் இருக்கும் விநாயகரை வணங்க தொழில் பிரச்சனை வந்து கண்டிப்பாக குறையும். சரி, வன்னி மரத்து விநாயகர் இல்லை, வன்னி மரம் நாள் இருக்கா, வன்னி மரத்துக்கு சனிக்கிழமை போய் வந்து என்ன சொன்னான்னா தண்ணீர் ஊற்றி வழிபாடு பண்ணணும். தண்ணீர் ஊற்றி வந்து என்ன சொன்னால் அந்த வன்னி மரத்தோடைய இதில் வந்து என்ன சொன்னான்னா மர இதில் லேசாக வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்தனமும் குங்குமமும் வச்சுட்டாங்க. தொழில் பற்றாக்குறை, தொழிலில் பிரச்சனை, தொழில் நல்லா ஓட மாட்டேக்கி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக சனிக்கிழமை வன்னி மரத்தடியில் இருக்கும் விநாயகரை வழிபாடு செய்தல். வழிபாடு பண்ண முடியவில்லை என்று சொன்னால் வன்னி மரத்தை வந்து வன்னி மரம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்க. அதற்கு வந்து எங்கேயாச்சும் காட்டில் இருந்ததுன்னா, எங்கேயாச்சும் ஒரு ஒதுக்குப்புறங்கள் இருந்தால் அது ரொம்ப காஸ்ட்லியான மரம், அவ்வளவு ஈஸியாக கண்ணுக்கு தட்டுப்படாது. இருந்தாலும் தேடுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வன்னி மரத்துக்கு தனிக்கான சந்தன குங்குமம் வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கஷ்டம் குறையும். ரெண்டாவது, உங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. பிரச்சனை குழந்தைகளால் பிரச்சனை, கணவரால் பிரச்சனை, தனக்கு தானே பிரச்சனை இருக்கிறவங்களாம் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய வீட்டிலிருந்து ஈசானிய மூலை என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில் என்ன கோவில் இருந்தாலும் சரி, அம்மன் கோயிலா, அது முருகன் கோயிலா, காளி கோயிலா, எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் போய் வழிபாடு பண்ணணும். உங்கள் வீட்டின் உங்களுடைய வீட்டின் ஈசானிய மூலை, உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் ஈசானிய மூலைக்கு தான் வடக்கு வடகிழக்கு மூலையில் என்ன கோவில் இருந்தாலும் அந்த கோவிலுக்கு நீங்கள் அடிக்கடி போய் வந்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை அனைத்துமே தீரும். ஏன்னா ஈசானிய மூலையில் வந்து ஈசானியம் என்பது தெய்வ சக்தி. அந்த இடத்தில் வந்து நம்ம இருக்கிற ஊரில் வந்து ஏதாவது ஒரு கோவில் இருந்தால் அது பவராக இருக்கும். It's a power, கண்டிப்பாக பவராக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கண்டிப்பாக அதில் வந்து ஒரு நல்ல வந்து எனர்ஜி இருக்கும். அந்த நல்ல எனர்ஜி இருக்கிற இடத்திற்கு நாம் போய் வந்து நம்மளுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணத்தோடு நீங்கள் போய் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக கண்டிப்பாக போகும்போது ஒரு மாலை இல்லாமல் போகாதீங்க, ரெண்டு நாட்டு வாழைப்பழம் இல்லாமல் போகாதீங்க. மாலையை போட்டு நாட்டு வாழைப்பழத்தை சாமிக்கு முன்னாடி வச்சுருங்க ஐயா, யாருக்கு வந்தாலும் கொடுத்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கும்பிட்டு வாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொன்னாலும் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அடிக்கடி சென்று வாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கண்டிப்பாக இருக்காது. அதனால் பச்சை கற்பூரம், இலுப்பை எண்ணெய் தீபம், பச்சை கற்பூரம், இலுப்பை எண்ணெய் தீபம், வன்னி மரத்தடு விநாயகரை வழிபாடு பண்ணுதல். அதற்கடுத்து நாம் இருக்கின்ற இடத்திலிருந்து ஈசானிய மூலையில் எந்த கோவில் இருந்தாலும் அது உங்கள் ஊருக்குள்ளே இருக்கிற கோயிலாக இருக்கணும், அடுத்த ஒரு கோயிலாக இருக்கக்கூடாது. உங்கள் ஊருக்குள்ளே இருக்கிற கோயில் தான் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து விடும். அதை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொன்னோன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும். இது உண்மையா அப்படின்னா நூறு பர்சன்ட் உண்மைதான். கொஞ்சம் முதல்ல போகும்போது தடைகள் தாமதங்கள் வரத்தான் செய்யும். ஒரு காரியத்தை ஒரு மனிதன் எப்பயுமே அழகாக ஒரு நேர்த்தியாக நமக்குன்னு ஒரு கொள்கையோடு அந்த காரியத்தை நீங்கள் செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் பிரபஞ்சம் உங்கள்கிட்ட இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்து விட்டுரும். அழுக்கெல்லாம் எடுத்து விட்டு என்ன செஞ்சிடும்னா கரெக்டாக உங்களுக்கு அந்த எனர்ஜியை வந்து ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு கண்ணால் நீங்கள் உணரக்கூடிய தன்மையெல்லாம் உங்களுடைய பஞ்ச பிரபஞ்ச சக்தி உங்கள்கிட்ட இருக்கிறது. இதை ரெகுலராக நீங்கள் எல்லா மனிதனும் செய்யுங்க. எல்லா மனிதனுமே ரெகுலராக காலையில் எந்திரிச்ச உடனே பிரபஞ்சத்தை வந்து நாம் நேசிக்கணும். அப்போ பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய அந்த பஞ்சபூத சக்திகளை இயக்கக்கூடிய மந்திரங்கள் வந்து தெரியணும். அதனால் எல்லா மனிதனுமே லம் வம் ரம் யம் ஹம் ஓம், லம் வம் ரம் யம் ஹம், ஹம்னா வடமொழி ஹா, ஹம் ஓம், இந்த ஆறு இந்த ஒளிகளை லம் வம் ரம் யம் ஹம் ஓம் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை எல்லா மனிதனுமே கண்டிப்பாக நூற்றி எட்டு தடவை சொல்லும். பிரபஞ்சம் உங்கள் பேச்சை கேட்கும். பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த சக்தி உங்களை நாடி வரும். அப்போ இது ஒளிகள். லம் வம் ரம் யம் ஹம் ஓம், லம் வம் ரம் யம் ஹம் ஓம் அப்படின்னு இந்த மந்திரத்தை எல்லா மனிதனுமே சொல்லலாம். யார் வேணாலும் சொல்லலாம். பிறந்த குழந்தைகளுக்கு வேணாலும் சொல்லிக் கொடுங்க. அந்த என்னது மண்பூதம் இயங்கும், ஜலபூதம் இயங்கும், நெருப்பு பூதம் இயங்கும், காற்று பூதம் இயங்கும், ஆகாய பூதம் இறங்கும். பிரபஞ்சத்தில் அண்டவெளியில் இருக்கின்ற சகசரா என்று சொல்லக்கூடிய அந்த பூதமும் இயங்குவதற்கு இது முன்னோர்கள் சொல்லி வைத்த அற்புதமான விஷயம். லம் வம் ரம் யம் ஹம் ஓம் இந்த மந்திரத்தெல்லாம் ரெகுலராக சொல்லிவாங்க. கண்டிப்பாக என்ன சொன்னான்னா உங்களுடைய இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் எடுத்துரும். பரிசித்து பாருங்கள். நாங்களாம் இதை வச்சு தான் முன்னேறணும். இது உங்களுக்கு சொல்கிறோம், நீங்கள் பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.